ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. உறங்கிக் கொண்டிருக்கும் வரலாற்று சான்றுகள் நிறைந்த இடங்களை பற்றி தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பூமி, அதில் வாழ்கிற உயிரினங்கள், அதோட வரலாறு, மனித இனம் வளர்ந்த விதங்கள், அதோட சாத்தியக்கூறுகள், இது எல்லாமே இந்த பூமியில கிடைக்கும் படிமங்களையும் தொல்பொருட்களையும் வச்சு தான் உறுதிப்படுத்துகிறோம். அப்படி பழங்கற்காலம் முதல் சரித்திர இடைக்காலம் வரையிலான நீண்ட நெடிய வரலாற்று சான்றுகளை ஒரே இடத்துல பார்க்க வேணாமா? அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடத்தை பத்தி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்தியாவோட இதயம் அப்படின்னு சொல்லப்படுற மத்திய பிரதேசத்தின் தலைநகரான போபால்ல இருந்து 48 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளதுதான் ராய்சன் மாவட்டம். இங்க இருக்கிற விந்திய மலைத்தொடர்கள்ல இருக்கிற 7 மலைகளின் அடிவாரங்கள்ல சுமார் 750 மலை வாழிடங்கள் இருக்குது. இங்க இருக்கிறதான் பீம்பேட்கா குகைகள். முந்தைய கால இந்தியால மனித வாழ்க்கையை பத்தி அறிய உதவும் தடயங்களா இந்த குகைகள் இருக்குது. 243 இடங்கள் பீம்பேட்காவிலையும் 178 இடங்கள் லாக்கா சூவார்லையும் இருக்குது. இதுல 400 வாழ்விடங்கள்ல ஓவிய படிமங்களும் இருக்குது. பீம்பேட்கா பாறை வாழிடங்கள் பெரும்பாலும் மணல் கற்கள்னால ஆனது. இதோட மொத்த பரப்பளவு 1892 ஹெக்டேர். இதுல பழங்கால மனிதர்கள் வரைஞ்ச ஓவியங்கள் அதிகமா இருக்குது. ஏறத்தாழ 30,000 ஆண்டுகள் பழமையான பாறை ஓவியங்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. வரலாற்றுக்கு முந்தைய கால மக்களின் நடனம், அப்புறம் வேட்டையாடுதல், அவங்களோட வாழ்க்கை முறையை அறியறதுக்கு இந்த ஓவியங்கள் தான் உதவுது. இந்தியாவுல கண்டுபிடிக்கப்பட்ட மிக பழமையான பாறை ஓவியம் இதுதான். உலகத்துல உள்ள பழமையான பாறை ஓவியங்கள்ல இதுவும் ஒன்னா இருக்குது. உலகின் பழமையான கல் சுவர்கள் அப்புறம் பல்வேறு தளங்களும் இங்க இருக்குது. பீம்பேட்கா அப்படிங்கிற வார்த்தைக்கு பீமனின் ஓய்விடம் இல்லைன்னா பீமன் அமர்ந்த இடம் அப்படின்னு பொருள். மகாபாரதத்துல சொல்லப்படுற பஞ்ச பாண்டவர்கள்ல ஒருத்தரான பீமன் தன் வனவாச காலத்தின் போது ஓய்வெடுக்க பயன்படுத்திய பாறை அப்புறம் வாழ்விடம் என்ற நம்பிக்கையின் பேர்ல இந்த இடத்துக்கு இந்த பேரை வச்சிருக்கிறாங்க. இதை சுத்தி மற்ற பாண்டவர்களுக்கும் வாழ்விடம் இருந்ததா நம்பப்படுது. டிக்கின்சோனியா முதல் இடைக்கால இந்தியா வரைக்கும் பீம்பேட்கால அமைஞ்சிருந்த மண்டப குகை அப்படிங்கிற இடத்துல தரையிலிருந்து சில அடிகள் உயரத்துல பிப்ரவரி 2021ஆம் ஆண்டு இலை வடிவிலான ஒரு படிமம் கண்டுபிடிக்கப்பட்டது. இதை ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கும்போது இரு சமநிலை உடல் அமைப்பை வச்சிருந்துச்சு. டிக்கின்சோனியா அப்படிங்கிற 570 மில்லியன் ஆண்டுகள் பழமையான உயிரினத்தின் படிமம் இதுல இருந்தது தெரிய வந்திருக்குது. இது வரைக்கும் மனுஷன் கண்டுபிடிச்ச மிக பழமையான உயிரினம் அப்படின்னா அது இந்த டிக்கின்சோனியா தான். சில வருஷங்களுக்கு முன்னாடி ரஷ்யால கண்டுபிடிக்கப்பட்ட இந்த உயிரினம் 4 அடி வரைக்கும் வளரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா பீம்பேட்கால கிடைத்துள்ள எச்சம் 17 இன்ச்சு நீளம் இருக்குது. ஒவ்வொரு நாட்டிலையும் எந்த காலகட்டத்தில இருந்து மனுஷங்க வாழ்ந்தாங்க அப்படிங்கிற சான்றுகளின் அடிப்படையில தான் அந்த நாட்டோட வரலாறும் பழமைத்தன்மையும் கணிக்கப்படும்.
அப்படி இந்திய வரலாற்றின் பக்கங்களை புரட்டும் போது பழைய கற்காலத்திலிருந்து இங்க மக்கள் வாழ்ந்ததற்கான சான்றுகள் பீம்பேட்கா வாழிடங்கள்ல ஓவியங்கள் மூலமா கிடைச்சிருக்கு. பல அடுக்குகளாகவும் பல்வேறு கட்டங்களாகவும் இங்க இருக்கிற ஓவியங்களை பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் பழைய கற்காலத்தை சேர்ந்த நடனமாடும் மனிதர்கள், அப்புறம் வேட்டையாடும் ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கு. இதுல பெரும்பாலும் இயற்கையா இலைகள்ல இருந்து எடுக்கப்பட்ட பச்சை நிறம் தான் காணப்படுது. இந்த ஓவியங்கள் அளவுல கொஞ்சம் பெருசாவும் இருக்குது. அதுக்கடுத்து கொஞ்சம் வளர்ந்த இடைக்கற்காலத்தை சேர்ந்த அடுத்த கட்ட ஓவியங்கள் இருக்குது. பழைய காலத்தை போன்று பெருசா இல்லாம அளவுல ரொம்பவே சின்னதா இருக்குது. இந்த ஓவியத்துல மனித உடல் அமைப்புல அலங்காரங்களும் இருக்குது. மனுஷங்க மட்டும் இல்லாம விலங்குகளின் உருவங்களும் இருக்குது. வேட்டையாடுறதுக்கான ஆயுதங்களும் பயன்படுத்தப்பட்டதுக்கான சான்றுகள் இதன் மூலமா நமக்கு கிடைச்சிருக்குது. நடனம், அதுக்கு பயன்படுத்தப்பட்ட இசை கருவிகள், அக்கால பறவைகள், தாய்மார்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், ஆண்கள், இறந்த விலங்குகளை சுமந்து செல்றது, குடிப்பது, மனிதர்களை புதைக்கும் வழக்கங்கள், அதுக்கு செய்யப்பட்ட சடங்குகள், இது எல்லாமே இந்த ஓவியங்கள்ல இருக்குது. அந்த காலத்திய பழங்குடி மக்களுக்கு இடையே நடந்த போர் ஓவியங்களும் இங்கு ரொம்ப சிறப்பா வரையப்பட்டிருக்குது. அதுக்கடுத்து உள்ள ஓவியங்கள் செப்பு காலத்தை சேர்ந்த ஓவியங்கள். தொடக்க கால உலோக கருவிகள் தோன்றிய ஒரு காலகட்டம் தான் அது. கற்கள்ல இருந்து உலோகங்களை கண்டுபிடிச்சு பயன்படுத்தி கத்துக்கிட்ட காலமும் இதுதான். மனிதனின் நாகரிக வளர்ச்சிகள்ல ஒன்னா சொல்லப்படுற விவசாயம், அதுல இருந்து அவங்க பயிர் செஞ்சு அதை மற்ற இடங்கள்ல இருக்கிற மக்களோட பண்டமாற்றம் செஞ்ச காட்சிகளும் ஓவியங்களா வரையப்பட்டிருக்குது. மனிதனின் முக்கிய வளர்ச்சி காலத்தின் சின்னங்கள் தான் இது. நான்காம் கட்டமா பண்டைய வரலாற்று கால படிமங்கள் கிடைச்சிருக்குது. இந்த காலத்துல பூக்கள், பட்டைகள் போன்ற இயற்கையான பொருட்கள்ல இருந்து உருவாக்கப்பட்ட சிவப்பு, வெள்ளை, மஞ்சள் நிறங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்குது. திட்டவட்டமான தெளிவான அலங்கார அமைப்புகள் இந்த கால ஓவியங்களோட கைகோர்த்திருக்கு. இந்த ஓவியங்கள்ல மத ரீதியிலான காட்சிகள் அதிகமா இருக்குது. தெய்வங்கள், அவற்றை காக்கும் யட்சர்கள் போன்ற உருவங்கள்ல இந்த ஓவியங்கள் முக்கியத்துவம் பெறுது. அஞ்சாவதா இடைக்கால வரலாற்று காலத்தை சேர்ந்த ஓவியங்கள் இருக்குது. தெளிவான வடிவியல் அமைப்பு ஓவியங்கள் இங்கே சிறப்பு பெற்று விளங்குது. சிவப்பு நிறம் ஹேமடைட் அப்படிங்கிற மூலக்கூறுல இருந்தும், கருப்பு நிறம் மெக்னீசியம் ஆக்சைடு அப்புறம் நிலக்கரியில இருந்து எடுக்கப்பட்டிருக்குது. இப்படி பல்வேறு காலங்களைச் சேர்ந்த ஓவியங்களை பொக்கிஷமாக கொண்டுள்ள இந்த பாறை வாழ்விடங்கள் கற்கால மனுஷங்களோட உறைவிடங்களாகவும் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. வரலாறு எழுதப்பட்ட காலம் தொடங்கி அதுக்கப்புறம் பெரும்பாலும் சமண பௌத்த சாதுக்கள் வாழும் பகுதிகளா இருந்திருக்குது. அவங்க விட்டு சென்ற ஓவியங்களும் இங்கே சிறப்பு பெற்று விளங்குது. பீம்பேட்காவோட பிரதானமா அமைஞ்சிருக்கிற குகை அப்படின்னா அது மண்டப குகை தான். இதோட பிரதான நுழைவு வாயில் கிழக்கு நோக்கி இருக்குது. இந்த நுழைவு வாயிலின் வழியா உள்ள போனோம் அப்படின்னா ஒரு பெரிய பாறாங்கல் இருக்குது. இத தலைவன் பாறை இல்லைன்னா ராஜா பாறை அப்படின்னு சொல்றாங்க. இங்க சடங்குகள் நடந்ததுக்கான ஆதாரங்கள் எதுவுமே கிடைக்கல. இந்த கல்ல இருந்து 3 பக்கங்களுக்கும் பாதைகள் பிரியுது. ஆங்கிலேயர்களின் கிறிஸ்துவ கத்தீட்ரல் மாதிரியான அமைப்பை வச்சிருக்கிறதுனால கத்தீட்ரல் போன்ற குகை அப்படின்னு சொல்றாங்க. பீம்பேட்காவின் பாறைகளை உயிரியல் பூங்கா பாறை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் வரலாற்றுக்கு முந்தைய வரலாற்று காலம் அப்புறம் தற்காலத்துல வாழ்ந்த வாழும் உயிரினங்களோட ஓவியங்களும் படிமங்களும் இங்க அதிகமா இருக்குது. இலக்கியங்கள்ல மட்டும் காணப்படும் கற்பனை விலங்குகளின் ஓவியங்கள் கூட இந்த குகைகளின் பாறைகள்ல ஓவியங்களா இருக்குது.
நான்காம் எண்ணிட்ட குகையில அதிகப்படியான விலங்குகளின் ஓவியங்கள் இருக்குது. மொத்த மலை குகையில 16 வகையில அமைஞ்ச 252 விலங்குகளின் ஓவியங்களும் 90 மனித உருவங்களும் காணப்படுது. பீம்பேட்கா மலை குகைக்கு பக்கத்துல ஒரு குல்தேவி கோவிலும் இருக்குது. வைஷ்ணோ தேவி குகை கோவிலுக்கு ஒரு வரலாற்று குறிப்பும் இருக்குது. பாண்டவர்கள் வனவாசத்துல இருந்தப்போ தங்களோட குலதெய்வமான வைஷ்ணோ தேவிக்காக இந்த கோவிலை கட்டினதா சொல்லப்படுது. கோவிலுக்கு வெளியே ஒரு பெரிய பாறை இருக்கை இருக்குது. அதுல உட்கார்ந்து பார்த்தா விந்திய மலையின் முழு பள்ளத்தாக்கும் தெரியும். இந்த பாறை மேல பீமன் வனவாசத்தின் போது பயன்படுத்தப்பட்ட இருக்கையா சொல்லப்படுது. ஹோலி பண்டிகையின் போது இந்த வைஷ்ணவ தேவி கோவில்ல ஃபர்ஸ்ட் விளக்கு ஏத்தி அந்த ஒளியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த சுற்று வட்டாரத்துல ஹோலி பண்டிகை கொண்டாடுறதா ஒரு நம்பிக்கையும் இருக்குது. ராமநவமி விழாவின் போது இந்த கோவிலுக்கு ஏராளமான பக்தர்களும் வராங்க. பீம்பேட்கால இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவுல ஆமைப்பாறை அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. இது குகையோ இல்லைன்னா குகையில உள்ள ஓவியமோ கிடையாது. இது ஆமை வடிவத்துல உள்ள இயற்கையான பாறை அமைப்பு தான். வனவிலங்கு சரணாலயத்தின் நடுவுல இருக்கிற இந்த பாறையில இருந்து வனவிலங்கு சரணாலயத்தின் பரந்த பகுதிகளை பார்க்க முடியும். இதை சுற்றியுள்ள வனப்பகுதி ரொம்பவே அடர்ந்த காடு. விந்திய மலைத்தொடரின் அடிவாரத்தில் அமைஞ்சிருந்த பீம்பேட்கா பாறை வாழ்விடங்கள் ரதாபாணி வனவிலங்கு சரணாலயத்துல இருக்குது. வரலாற்றின் இடைக்காலமான கிபி 2ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் ஆட்கள் கவனிப்பு இல்லாம காடுகளுக்குள்ள புதஞ்சு போயிடுச்சு. கிபி 1888ஆம் வருஷங்கள்ல கென்கேட் அப்படிங்கிற ஆங்கிலேய அலுவலர் அந்த பகுதிகளில் வசிச்சு வந்த பழங்குடியின மக்களிடம் சேகரித்த தகவல்களை கொண்டுதான் பீம்பேட்காவை பற்றி முதன் முதல்ல குறிப்பு எழுதினாரு. மேலும் அந்த பகுதி பௌத்த தலம் அப்படின்னு சொன்னாரு. அவர் எழுதி வச்ச குறிப்புகளை வச்சுதான் VS Wakankar அப்படிங்கிற இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் 1957வது வருஷம் இந்த குகைகளை ஆய்வு செஞ்சாரு. ஆய்வின் முடிவுல இது ஸ்பெயின் அப்புறம் பிரான்சில் கண்டுபிடிக்கப்பட்ட மலை வாழிடங்கள் மாதிரி இருக்கிறத தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் குழுவோட அந்த பகுதியை பார்வையிட்டு இது தொடர்பான தகவலை வெளியிட்டாரு. அதுக்கப்புறம் 13 வருஷங்கள் கழிச்சு 1970ஆம் வருஷங்கள்ல இந்திய அரசு பீம்பேட்கா பகுதிகளில் இருக்கிற தங்குமிடங்களின் அளவு அப்புறம் அதோட உண்மையான முக்கியத்துவத்தை கண்டுபிடிச்சு அதனை பாதுகாக்க முடிவு செஞ்சாங்க. 1892 ஹெக்டேர் கொண்ட இந்த பகுதியானது 1990ஆம் வருஷங்கள்ல இந்திய தொல்லியல் துறையிடம் ஒப்படைக்கப்பட்டு இப்போ வரைக்கும் பாதுகாக்கப்பட்டு வருது. அதுக்கப்புறம் 2003வது வருஷம் நடைபெற்ற யுனெஸ்கோ மாநாட்டுல உலக பாரம்பரிய இடமாவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.